வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம் அரசியல் தீர்வுக்கு நல்வாய்ப்பு, பிரான்ஸ் ஜனாதிபதி மகிழ்ச்சி. பாசல் ஜெனீவா விமான நிலையங்களில் புதிய நுழைவு வெளியேறும் முறை அறிமுகம். விண்வெளி ஆய்வில் மையத்தை உருவாக்கும் சுவிஸ் ஆயுதப்படை. அசர்பைஜான் பயணிகள் விமானத்தை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியது, புட்டின் ஒப்புதல். லண்டனில் 200 மடங்காக அதிகரித்துள்ள கத்திக்குத்து சம்பவங்கள், பெரும் பதற்றம். ரஷ்யாவின் பெறுமதியான ஆயுதம் ஒன்றை தாக்கி அழித்த உக்ரைன் படை. அதிர்ச்சி கொடுத்த உக்ரைன், ரஷ்யா முழுவதும் கடுமையான எரிவாயு பற்றாக்குறை. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம் அரசியல் தீர்வுக்கு நல்வாய்ப்பு, பிரான்ஸ் ஜனாதிபதி மகிழ்ச்சி. இஸ்ரேலுடன் ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இணக்கம் தெரிவித்தது. இரு தேசம் என்னும் அரசியல் தீர்வை எட்டக்கூடிய நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளதாக ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனம் இஸ்ரேல் என இரு தேச ஒப்பந்தத்துக்கு பல்வேறு உலக நாடுகள் ஆதரவு கரம் நீட்டியுள்ளன. பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் கொண்டு வந்த 20 நிபந்தனைகள் அடங்கிய போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸ் ஒத்துழைத்து இஸ்ரேலுடன் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளது. பணைய கைதிகளும் பரிமாறப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தெரிவிக்கையில், காசாவில் பணைய கைதிகள் விடுதலை மற்றும் போர் நிறுத்தம் தொடர்பாக நேற்றிரவு எட்டப்பட்ட ஒப்பந்தத்தையும் இதை அடைவதற்கான ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் கத்தார், எகிப்து மற்றும் துருக்கிய மத்தியஸ்தர்களின் முயற்சிகளையும் நான் வரவேற்கிறேன் என குறிப்பிட்டார். அத்தோடு இது இரு தேச அரசியல் தீர்வுக்கான நல்வாய்ப்பாக அமைந்துள்ளது எனவும் குறிப்பிட்டார். பாசல் ஜெனீவா விமான நிலையங்களில் புதிய நுழைவு வெளியேறும் முறை அறிமுகம். சுவிஸ் விமான நிலையங்களில் அக்டோபர் 12ஆம் திகதி முதல் படிப்படியாக ஒரு புதிய நுழைவு மற்றும் வெளியேறு முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இது மூன்றாம் நாட்டு குடிமக்களை மின்னணு முறையில் பதிவு செய்ய அனுமதிப்பதுடன் தற்போதைய பயண ஆவணங்களின் முத்திரையிடலை மேற்கொள்ளும். இது செங்கன் பகுதி முழுவதும் புதிய நுழைவு வெளியேறும் முறை படிப்படியாக செயல்பாட்டுக்கு வரும் என்று அரச இடப்பெயர்வு செயலகம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் அக்டோபர் 12ஆம் திகதி பாசல் மற்றும் ஜெனீவாவில் செயல்படுத்துதல் முதலில் நடைபெறும். அதே நேரத்தில் சூரிச்சில் நவம்பர் 17ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரும். லுகானோ, சூரிச் மாகாணத்தில் உள்ள டுவென்ட்ராப் மற்றும் பேர்ன் போன்ற சிறிய விமான நிலையங்கள் மார்ச் 2026 இறுதிக்குள் புதிய முறையை செயல்படுத்தும். இந்த அமைப்பு அங்கீகரிக்கப்பட்ட தங்கும் கால அளவை தானாகவே கணக்கிடும். வசிக்கும் உரிமை இல்லாத நபர்களை கன்டோனல் இடம்பெயர்வு அதிகாரிகள் நம்பத்தகுந்த முறையில் அடையாளம் காண முடியும். மேலும் விசாக்களுக்கு பொறுப்பானவர்கள் முந்தைய தாக்குதல்களை சிறப்பாக அடையாளம் கண்டு இந்த தகவலை கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும். விண்வெளி ஆய்வு மையத்தை உருவாக்கும் சுவிஸ் ஆயுதப்படை. சுவிஸ் ஆயுதப்படைகளுக்கு 2026 ஜனவரி 1 முதல் விண்வெளி சிறப்பு மையம் உருவாக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதற்கான செலவு உச்ச வரம்பு 850 மில்லியன் டாலராக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் சிவில் பயன்பாடுகளில் விண்வெளி முக்கிய பங்கு வகிக்கிறது. சமீபத்திய ஆண்டுகளில் வணிக மற்றும் பாதுகாப்பு படையினர் செயற்கைக்கோள் தொழில்நுட்பங்களை அதிக அளவில் நம்பியுள்ளனர். உக்ரைனில் நடந்த போர் விண்வெளி அடிப்படையிலான தொடர்பு, உளவு பார்த்தல் மற்றும் வழி செலுத்துதல் தீர்க்கமான காரணிகளாக மாறிவிட்டன என்பதை காட்டுகிறது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தற்போதைக்கு சுவிஸ் ஆயுதப்படைகள் இந்த பகுதிகளில் வெளிநாட்டு விநியோகஸ்தர்கள் மற்றும் அதிநவீன அமைப்புகளை மட்டுமே நம்பியுள்ளன. இது அவர்களின் சுயாட்சி மற்றும் செயல்படும் திறனை அச்சுறுத்துகிறது எனவும் அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. அசர்பைஜான் பயணிகள் விமானத்தை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியது, புட்டின் ஒப்புதல். தங்கள் நாட்டு வான் பாதுகாப்பு ஏவுகணைதான் கடந்த டிசம்பரில் அசர்பைஜான் விமானத்தை தவறுதலாக சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் முதல் முறையாக ஒப்புக்கொண்டார். தஜிகிஸ்தான் தலைநகர் துஷாம்பேயில் நடைபெற்ற முன்னாள் சோவியத் நாடுகளின் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட அவர் அசர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவுடன் நடந்த சந்திப்பின் போது இதனை தெரிவித்தார். அசர்பைஜான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் பாகு நகரிலிருந்து ரஷ்யாவின் செச்னியா குடியரசுத் தலைநகர் கிரிசோனிக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் திகதி சென்றபோது வழியில் விபத்துக்குள்ளானது. ரஷ்ய வான் பாதுகாப்பு ஏவுகணையின் தவறுதலான தாக்குதலால் விமானம் சேதமடைந்து மேற்கு கஜகஸ்தானில் தரையிறங்க முயன்றபோது விழுந்து சேதமடைந்ததாக அசர்பைஜான் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த விபத்தில் விமானத்திலிருந்த 67 பயணிகளில் 38 பேர் உயிரிழந்தனர். எனினும் இந்த சம்பவத்தை மறைக்க முயற்சிப்பதாக ரஷ்யா மீது அசர்பைஜான் குற்றம் சாட்டி வந்தது. இந்த சூழலில் துசாம்பேயில் அசர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியேவிடம் இது ஒரு பரிதாபகரமான நிகழ்வு என்று கூறிய விளாடிமிர் புட்டின் இது தொடர்பாக மன்னிப்பும் கோரினார். லண்டனில் 200 மடங்காக அதிகரித்துள்ள கத்திக்குத்து சம்பவங்கள் பெரும் பதற்றம்.
உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் லண்டன் மாநகரம் இப்போது கட்டுக்கடங்காத தெரு வன்முறையால் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரே நாளில் நடந்த 3 அதிர்ச்சியூட்டும் சம்பவங்களால் லண்டன் வாசிகள் பீதியில் உறைந்துள்ளனர். லண்டனின் பரபரப்பான வாட்டர்லூ பகுதிக்கு அருகில் நடந்த கொடூரமான கத்திக்குத்து சம்பவத்தில் ஒரு நபர் படுகாயமடைந்துள்ளார். அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. லண்டன் மாநகரத்தின் மையத்திலேயே நடந்த இந்த தாக்குதல் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு லண்டன் பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே நடந்த கடுமையான மோதலில் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதால் பதற்றம் நிலவியது. ரஷ்யாவின் பெறுமதியான ஆயுதம் ஒன்றை தாக்கி அழித்த உக்ரைன் படை. உக்ரைனிய படைகள் தங்கள் FPV drone தாக்குதலினால் ரஷ்யாவின் சோல் செபியோ கனரக தீச்சுடர் ஏவுகணை அமைப்பை அழித்துள்ளதை பற்றிய செய்தி வெளியாகியுள்ளது. இந்த வகையான அமைப்புகள் தெர்மோபாரிக் குண்டுகளை பயன்படுத்தி வெடித்து அதிர்ச்சி அலையையும் தீப்பொறியையும் உருவாக்கும் விதத்தில் செயல்படுகின்றன. இதில் TOS-1A இயக்கும் நிலையிலிருந்து தாக்குதலுக்கு முதலில் ஒரு FPV drone வழியாக வழிகாட்டுதல் அளிக்கப்பட்டு பின்னர் மேலிருந்து பல குண்டுகள் வீசப்பட்டு அதனை அழித்துவிட்டு தீப்பிடித்து செயலிழந்த நிலையில் காணப்படுகிறது. அதிர்ச்சி கொடுத்த உக்ரைன், ரஷ்யா முழுவதும் கடுமையான எரிவாயு பற்றாக்குறை. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி விடுத்த பகீர் அறிவிப்பில் உக்ரைனின் அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் புத்தம் புதிய ட்ரோன் தாக்குதல்கள் காரணமாக ரஷ்யா முழுவதும் கடுமையான எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். உக்ரைன் உருவாக்கியுள்ள புதிய ரக நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் தாக்குதல் ட்ரோன்கள் மூலம் ரஷ்யாவின் முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் எரிபொருள் சேமிப்பு கிடங்குகள் மீது தொடர்ந்து குண்டு மழை பொழிவதாக தெரிகிறது. எங்கள் ட்ரோன்களின் எண்ணிக்கை ரஷ்யாவின் எண்ணிக்கைக்கு இணையாகும் போது அவர்கள் எரிபொருள் பற்றாக்குறையை உணர்வார்கள். பெட்ரோல் நிலையங்களில் நீண்ட வரிசைகள் காத்திருக்கின்றன என்று செலன்ஸ்கி சவால் விடுத்துள்ளார். உக்ரைனின் இந்த தொடர் தாக்குதல்கள் ரஷ்யாவின் போர் இயந்திரத்தை முடக்கும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.